Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கிருஷ்ணருடைய பாதம் எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும் போது நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். வாங்க, இன்றைக்கி ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ஃபஸ்ட்டு நம்ம கிருஷ்ணர் பாதம் எப்படி வீட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3/4 கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட வீட்டோட வாசப்படியிலேருந்து பூஜாரை வரைக்கும் எவ்வளோ தூரமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி போட்டுக்கோங்க. இப்போ நான் 3/4 கிளாஸ் அளவு போட்டு ஒரு 3 தடவை நல்லா அலசிட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளே போதும். பச்சரிசி சீக்கிரம் ஊறிடும் இல்லையா? இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறிடுச்சு. ஒரு 3/4 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நல்லாவே நமக்கு ஊறி இருக்குது. இப்போ அதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணியை ஊற்றி அரைச்சோம்னாலே நமக்கு ரொம்ப திக்காகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, பதமாக இருக்கும். இந்த அளவு நான் வச்சுருக்கேன். ஒரு அரை கிளாஸ் அளவு தான் நான் ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம கிருஷ்ணர் பாதம் போடுறதுக்கு இதை மாதிரி பிளேட்டில் ஊற்றிக்கும் போது நமக்கு கொஞ்சம் சிந்தறதுக்கு நமக்கு அங்கங்கே சுட்டு சுட்டப்படும் இல்லையா, அது படாமல் நமக்கு போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி ஒரு பிளேட்டில் நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. லைட்டாக கெட்டியாக இருக்குன்னு லைட்டாக இது பண்ணிட்டேன். இப்போ கிருஷ்ணர் பாதம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கையால், ஏன்னா அப்படியே மேலே தண்ணி போல் நிற்கும், அடியில் இதுவாக இருக்கும் இல்லையா. இப்போ செய்யறது பாருங்கள், இது ஃபஸ்ட்டு டைப். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு கையை நல்லா மூடி வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையும் வலையில் உள்பக்கம் நல்லா நம்ம டைட்டாக போட்டுட்டு இப்படி அழுத்தி இது பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக தான் படிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு கையுமே அப்படியே நம்ம எல்லாத்தையும் மூடிட்டு கட்டை விரல் மேலே அழுத்துறோம் போல் இருக்கா, அதை போல் வச்சுட்டு நம்ம பிளேட்டில் நல்லா அழுத்தி கையை வச்சு எடுத்து வைங்க. நமக்கு நல்லா டார்க்காக ரெண்டு கிருஷ்ணர் பாதம் படுற போல் நமக்கு படும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அழுத்தி வச்சு இது பண்ணுறதா என்ன, நம்ம அது மாதிரி வச்சு இது பண்ணும்போது அடுத்து நமக்கு என்ன ஆகும்னா அந்த தண்ணி மேலே மிதந்த போல் இருக்கும், அதனால் லைட்டாக தெரியும். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ ஒரு மெத்தடில் போடுறேன் பாருங்களேன். இப்போ அடுத்து போடும்போது கவனிங்க, இதை போல் போட்டுட்டு அடுத்தது நம்ம இதை மாதிரி அப்படியே 5 விரல் நம்ம அப்படியே கிருஷ்ணனுடைய பாதம் வர்ற மாதிரி நம்ம வரைஞ்சி மேலே அப்படியே விரலால் எடுத்து வைக்க வேண்டியதான். இதை மாதிரி வைக்கும்போது கிருஷ்ணர் பகவான் நம்ம வீட்டுக்கு வந்ததாக ஐதீகம். இது பழக்கம் இருக்குது இல்லைன்னா இது இல்லைங்க. நம்மளோட வேண்டுதல் ஒரு ஒரு விஷயங்களுக்காக சில பேர் வந்து குழந்தைங்களுக்காக வேண்டி செய்கிறது இது. நம்ம வந்து குழந்தைங்க, நம்ம வீடு, நம்மளோட செல்வ செழிப்புக்காக பொதுவாக கிருஷ்ணர் வந்து வெண்ணெய்க்காக வந்து இந்த வீடு அந்த வீடுன்னு இல்லாமல் போய் அவருக்கு வெண்ணெய்ன்னு தெரிஞ்சிட்டாலே போய் அவர் எடுத்துன்னு போய் சாப்பிட்ருவார். அவர் வந்துட்டு போனதான பாத தலம் அதில் படம் அதில் இருக்குன்னு சொல்லுவாங்கங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் எல்லார் வீட்லேயுமே பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி படைக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் குழந்தை செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை மாதிரி உங்கள் திருவாசப்படியிலேருந்து பூஜை அறை வரைக்கும் பழக்கம் இருக்குது இல்லை, இதை மாதிரி நீங்கள் பாதம் போட்டு படைங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்மளோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ பாருங்கள், இதை போல் வச்சுக்கோங்க. இதை மாதிரி நம்ம தொடர்ச்சியாக வைக்கணும், சுட்டு சுட்டாக வைக்கணும் போது என்ன பண்ணலாம், நம்ம தொடர்ச்சியாக இதை மாதிரி ஒரு அப்படியே தட்டில் கையை வைக்கலாம், கீழே வைக்கலாம். அதே போல் ரெண்டு கையால் வைக்கணும். அதுக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும் ஈக்குவலாக வைங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்ன பின்ன வைங்க, சமமாக வைக்க வேணாம். ஏன்னா குழந்தைன்றது ஒரு முன்ன பின்ன தானே, கால் ஒரே பக்கத்து பக்கத்தில் வச்சு இது பண்ணாது இல்லையா? அதனால் இதை மாதிரி வச்சா நமக்கு நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக கிருஷ்ணரே வந்த போல் நமக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் செஞ்சுட்டு அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் பாதத்தில் கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் வைங்க. வச்சு நம்ம இது எல்லாமே தெருவாசல் மற்றவங்க பக்கம் கால் பாதம் அதில் படாமல் இதை போல் செய்யுங்க. நல்லா இதுவாக இருக்கும் நமக்கு செல்வ செழிப்பாக. இப்போ பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அடுத்தது இதில் இன்னும் நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தால் நம்ம சின்னதாக இன்னும் ஒரு இது பூ இது வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம் எல்லாமே. நம்ம அதுக்கு இல்லாமல் சாமி படைக்கிற நேரத்துக்கு அக்ஷதை தூவியும் இந்த இடத்த நம்ம பச்சரிசி மஞ்சள் பூவால் நம்ம அக்ஷதையை ரெடி பண்ணி அதை கூட அந்த பாதத்தில் நம்ம செய்யலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த பாதம் மஞ்சள் குங்குமம் வச்சுமா இப்போ இது ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ நான் வந்து பூவை ரோஸ் வாங்கியிருந்தாங்க, அதுதாங்க வைக்கிறேன். இதை போல் நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் பாதத்தை போட்டு படைங்க. கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி எப்படி படைப்பீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் நான் சிம்பிளான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பிரசாதம் எப்படி வீட்டில், ஏன்னா ஃபஸ்ட் டைம் படைக்கிறவங்க எங்களுக்கு இது பழக்கமே இல்லை, நாங்கள் இது எப்படி அப்படின்னு நம்ம சிம்பிளாக என்ன செஞ்சு வச்சு வீட்டில் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிருஷ்ணர் பாதம் கிருஷ்ணர் வந்தபோதே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.